அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நீங்க பகுத்தறிவாளரா, ஆன்மீகவாதியா, சாமியா, சாமியாரா?
ஆன்மீகவாதி. நான் சாமியாரும் இல்லை, சாமியும் இல்லை, நான் சராசரி மனுஷன். சராசரி மனுஷன் ஒரு ஆன்மீகவாதியாக நான் எல்லாருக்கும் அறிவுரை சொல்லிங்கிறேன். இதில் எந்த வித மாற்றமே கிடையாதுப்பா. சொல்லு, அப்புறம் வேற என்ன?
பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உயிர் இறந்துடுச்சுன்னா அந்த அந்த உடல்லேருந்து உயிர் பிரிஞ்சிருது. இந்த மூளைக்கும் இந்த ஆத்மாக்கும் பிரிஞ்சிட்டு ஒன்று, அதுக்கப்புறம் ஆவி, அதுக்கப்புறம் அதனோட செயல்பாடுது, இந்த மாதிரிலாம் வேலைப்பாடு சொல்லிட்டு இருக்காங்க.
சரி,
அது எப்படி நீ நம்புறீங்க? அது எப்படி நீ விளக்கி சொல்றீங்க?
நான் அதெல்லாம் நம்புறதே கிடையாது. என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்கிறது, என்னுடைய சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நீ தைரியமாக இரு, நீ தான் கடவுள், உனக்குள்ளே தான் கடவுள் இருக்குது. உன்னை விட்டுட்டு பேய் பிசாசி அதெல்லாம் நம்பிக்கைன்னு உன் வாழ்க்கையை பாழ் பண்ணிக்காத. இதுதான் என்னுடைய அறிவுரை.
இப்போ ஆன்மீகத்துல இந்த எப்போ நீங்க வந்தீங்க?
ஆ
ஆன்மீகத்தை ஆன்மீகவாதின்றீங்க. இந்த ஆன்மீகத்துல எப்போ உங்களுக்கு அந்த நினைவுகள் வந்து எப்படி
ஆறு வயசுலேருந்து ஆன்மீகத்தில் இருக்கிறேன் நான். இன்றைக்கி நேற்று நே ஏதோ புக்கு படிச்சுட்டு ஆன்மீகவாதி ஆகலை நான். ஆறு வயசுலேருந்து நான் பட்ட துன்பங்களில் கடவுளை தேடி தேடி இருக்குதா இல்லையா, பொய்யா உண்மையா, பொய் சொல்லிக்கிறாங்களான்னு ஆறாஞ்சு ஆறாஞ்சு ஆறு வயசுலேருந்து இன்றைக்கி எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் ஆன்மீகவாதியாக இருக்கிறேன்.
உங்க இல்லற வாழ்க்கை கல்யாணம் ஆயிருக்கா?
எல்லாம் இருக்குது, கல்யாணம் ஆகிக்குது, பிள்ளைங்க இருக்கிறாங்க, பொண்ணு இருக்குது, பேரன் பேத்திக்குது, கொள்ளு பேத்தி இருக்குது. சொல்லுங்க.
உங்க பக்தர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? எப்படி ஆன்மீகத்துல நீங்க அடைஞ்ச இன்பத்தை அவங்க அவங்க வருவாங்க அந்த மாதிரி?
அடையணும்னு தான் நான் உபதேசமே கொடுத்துன்னுக்கிறேன். இது வந்து ஒரு ஆன்மீக மாநாடு கிடையாது. இது இது ஆன்மீக கலையை வளர்க்குற இடம். ஆன்மீகத்தை சொல்லி கொடுக்குறோம். ஆன்மீகவாதி எப்படி இருக்கணும், எதை அடையணும்னு சொல்லி கொடுக்குற இடம் தான் இது. ஏதோ மீட்டிங் பேசிட்டு போகிற இடம், கழிஞ்சு போகிற இடம் இல்லை இது. இது இங்கே அழகுக்காக சேர்க்குற கூட்டம் கிடையாது. இங்கே ஆன்மீகத்துக்காக சேர்க்குற கூட்டம் இது. இந்த ஆன்மீகத்தை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு பல போ அறிவுரைகளை நான் என்னால் முடிஞ்சது எனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்துன்னுக்குறேன்பா. இது இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக பன்னெண்டு கோடி பேர் பார்க்குறான். இன்றைக்கி ஒரு மீடியா இன்றைக்கி வந்து நான் கிட்டத்தட்ட இந்த இந்த ஊரில் வந்து பதினாறு வருஷமாக உபதேசம் கொடுக்குறேன். இன்றைக்கி நேற்று கொடுக்கல. இதுக்கு முன்னே வீட்டில் பத்து வருஷம் உபதேசம் கொடுத்தேன். அப்போ இருபத்தாறு வருஷமாக சீடர்களை உருவாக்கிக்கின்னு இன்றைக்கி இன்றைக்கி உலகத்தில் பன்னெண்டு கோடி பேர் பார்க்குறான் வீடியோவை. இன்றைக்கி எந்த ரோட்டில் போனாலும் என் வண்டி போச்சுன்னா மடைக்கிறாங்க. அந்த அளவுக்கு வீடியோ ஃபேமஸ் ஆகிடுது. காரணம் என்னென்னா, நம்ம ஆன்மீகன்ற பேரில் பொய் சொல்கிறது கிடையாது. மற்றவன் எடுத்துக்கணும்னு நான் பேசுறது கிடையாது. மற்றவன் நான் சொல்ல வேண்டியது மட்டும் சொல்லுவேன். அவன் எடுத்தா எடுக்கட்டும், எடுக்கலாம் போட்டோம், அதை பற்றி என்ன நான் கவலைப்பட மாட்டேன். இதுதான் என்னுடைய ஆன்மீகம்.
நீங்க ஆன்மீகன்ற பேர்ல பகுத்தறிவு அதிகமா சொல்ற மாதிரி சொல்றாங்க. அது முழுசு முழுசா பகுத்தறிவா நீங்க உண்மை ஆன்மீகமா?
பகுத்தறிவுன்றது என்னது, ஆன்மீகம்ன்றது என்னது? பகுத்தறிவுன்னா அது எது? எது பகுத்தறிவு? கடவுள் இல்லைன்றது பகுத்தறிவா? கடவுள் இல்லைன்னா பகுத்தறிவாளின்னு இருக்க மாட்டான். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் வாழற வரைக்கும் தான் ஒரு மனுஷன் நடமாட்டமே இருக்கும். பகுத்தறிவுன்றது எது உண்மை எது பொய் தேர்ந்தெடுக்கிறது தான் பகுத்தறிவு. பகுத்தறிவுன்றதுனா இயற்கையில ஒவ்வொரு ஜீவராசிக்கும் உயிர் அறிவு இருக்குது. அறிவு இல்லாதது ஒரு உயிர் இல்லை, ஒரு உயிர் தான் அறிவாகவே இருக்குது. அது எல்லா உயிரினத்திலையும் இருக்குது. ஆனால் அது கூட படிக்கிறது, பார்த்தது, பேசுனது இதெல்லாம் சேரும்போது தான் அது பகுத்தறிவாக மாறுது. பகுத்தறிவுன்னு ஒன்று தனியாக வரத்துன்னு வரல யாரும், இல்லையா? அப்போ இதை பகுத்து பாருங்க, எது சரி எது தப்புன்னு நீங்களே சிந்திக்கணுமே தவிர நான் சொல்றதை எடுக்காதீங்கன்னு சொல்றேன். நான் நான் சொல்றதெல்லாம் நீ எடுத்துக்கணும், என் கூட சுத்துன்னு சொல்ல மாட்டேன். நான் நீ சிந்திச்சு பார், உண்மை எது பொய் எது நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்றது. அதுதான் பகுத்தறிவு.
இந்த ஆன்மீகத்துல இறைவனை அடைய முடியுமா?
கண்டிப்பா முடியும், முயற்சி பண்ணால். முயற்சி பண்ணாதவனை அடைய வைக்க முடியாது. அவன் நினைச்சாதான் அடைய முடியுமே தவிர மற்றவனால அடைய வைக்க முடியாது. சொல்லு,
இந்த ஆன்மீகத்தினால நீங்க அடைஞ்சிருக்கீங்களா? இறைவனை நீங்க அடைஞ்சிருக்கீங்களா?
நான் அடைஞ்சுக்கிறேன்னு சொன்னா உனக்கு நான் அடையாளம் காட்டுற பொருளா அது? சொல்லு. நான் அடைஞ்சேன்னா அடையலையான்னு நான் காட்டினேன்னா இது அடையாளம் காட்டுற பொருளா? அந்த பாரு ஆன்மீகத்தை நான் அடைஞ்சேன்னு காட்டுற பொருளா இது? இது வந்து தன்னையே தேவையற்ற கேள்விகள். இது இது காரணம் என்னன்னா நம்ம அறிவாளி மாறி காட்டிக்கிறது கேட்கிற கேள்வி அது. அதனால எந்த ஒரு ஞானிகளும் பல மகான்களும் நான் கடவுளை யாராவது காட்ட முடியுமா? இப்போ நான் கடவுளை காட்டுறேன், அடைஞ்சேன் அடையல, அது அப்பாற்பட்ட பிரச்சனை. உன் உயிரை மட்டும் நீ காட்டு பார்க்கலாம். உன் உயிரை, கடவுளை கேட்கல நான், உன் உயிரை காட்டு பார்க்கலாம் முடியுமா? அது இல்லைன்னு சொன்னா நீ இருப்பியா? அதனால உயிரை உணர்ற மாதிரி கடவுளை உணரணுமே தவிர அடுத்தவனுக்கு அடையாளம் காட்டுற பொம்மை இல்லை கடவுள். அதனால யோசித்து பேசணும்.
சாமி, இப்போ நீங்க இறப்பு வந்து தெரியாம இருக்குது, பிறப்பு வந்து தெரிஞ்சே இருக்குது. அந்த ஆன்மீகனுடைய சிந்தனை நீங்க சொல்லுங்க.
பிறப்பு யாருக்கு தெரிஞ்சிருக்குது? யார் பிறக்க போறேன்னு தெரிஞ்சுக்கின்னு பிறக்கிறான்? யாருப்பா பிறக்க போறேன்னு தெரிஞ்சுக்கின்னு முன்னாடியே சொல்லி போடுறான். போய் அம்மா கிட்ட, அம்மா நான் வந்து பிறக்க போறேன்னு சொன்னானா? தாயின் தகப்பனை புணரல் பண்ணா அதில் உழுந்த ஒரு துளி விந்து உருவமா மாச்சு பிறக்க போறேன்னு வந்து சொல்லிட்டா பிறந்தான். இல்லை இறக்க போறேன்னு சொல்லிட்டா போறான். போவான், இறக்க போறோம். பிறக்க போறோம் கூட சொல்ல மாட்டான். ஆனா இறக்க போறோம்னு சொல்லுவான். ட்ரெயின்ல மாட்டி போறேன், தூக்கு போட்டு போறேன், மருந்து குடிச்சிட்டு போறேன் அப்படின்னு ஒன்னா இறக்குறவன் சொல்லுவான். பிறக்கிறவன் சொன்னதே கிடையாது. நீ தலைகீழ சொல்றியே.
ஏன்னா பத்து மாசம் கரு பெற்று அப்புறம் பிறக்கிறாங்கன்றது ஒரு மனிதன் பிறக்கிறது தான் சொன்னேன்.
மனிதன் பிறந்தான், ஆனா அவன் தெரிஞ்சு பிறக்கல. மனிதன் பிறந்தான் உலகத்துல, ஆனா அவன் நான் பிறக்க போறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு பிறக்கல. பத்து வயசுக்கு மேல தான் நான் ஒரு மனுஷன்னு அவனுக்கு தெரியுது. அது வரைக்கும் அவன் ஒரு குழந்தையா தான் இருக்கிறான்.
அதனால பிறக்க போகிறது தெரியாது, சாக போகிறது கூட தெரியும். ஏன்னா நான் கூட சாக போறேன்னா எனக்கு பிடிக்கல, சாயந்தரம் போகும்போது திருவள்ளூர் ட்ரெயினில் தலையை ஊற்ற போயிடுவேன். ஆனால் பிறக்க முடியுமா? பிறக்க முடியாது. பிறக்கிறது தெரியுமா? தெரியாது. பிறந்தால் நிஜம். அதனால அப்படி இருக்குது. சொல்லு.
இப்போ இந்த மனிதர்களுக்கும் இந்த இந்த உலகத்திற்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அமைதியோட வாழணும்னு சொல்றேன், அறிவோட வாழணுன்ற, அன்போட வாழணுன்ற, இதுதான் என்னுடைய அறிவுரை.
ஐயா, இப்போ நம்ம நம்ம ஐயாக்கு நாங்கள் நன்றியோட இருக்கணும்னா, நாங்கள் ஃபோட்டோ ஐயாவோட ஃபோட்டோ டிஸ்பிளேல மாட்டிக்கிறதோ, ஃபோட்டோவை ஜோபில் வச்சுக்கிறதோ, இல்லை வீட்டுக்குள்ளே ஒரு ஃபோட்டோ வச்சு விளக்கேற்றி டெய்லி கும்பிட்றதுனாலையோ ஐயாவோட நன்றியோட இருக்க முடியுமா? இல்லைன்னா ஐயோட இருபத்தி நாலு மணி நேரம் நாங்கள் எவ்வளோ நேரம் மு முழிச்சு இருப்போம் அத்தனை நேரம் நேரமும் ஐயாவோட நினப்பிலே இருக்குது, ஐயாக்கு நன்றியோட இருக்கிறதா ஐயா? எது ஐயாக்கு ஐயாக்கு நன்றியோட இருக்கணும்னா எது எது எதை வச்சா நாங்கள் ஐயாவோட நன்றியோட இருக்கோன்னு உண்மையான அர்த்தம் ஐயா. ஐயாக்கு நன்றியோட இருக்கணும் நாங்கள் குருகோஸ்கோ. நான் நான் என்ன எதுக்காக இந்த பேச்சு நான் சொல்கிறேன்னா, நான் ரொம்ப கரடு முரடான ஆள். ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி ஐயா சந்திக்கிறதுக்கு முன்னாடி ஒரே உலகத்தோட ஆசையில அரை அலையிற நான் நான்றதே இருந்துச்சு எனக்கு. ஐயா ஒரே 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 ஒரு அஞ்சு நிமிஷத்துல உபதேசம் கொடுத்து ஐயாவோட ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. அன்னிலிருந்தே நான் அன்னைக்கு இந்த ஆள் இறந்துட்டேன் இறந்துட்டேன் நான். இப்போ தோன்றிருக்குதே புது ஆள் நான் எனக்கே ஒன்றுது. நான் யாரும் தேடி தேடி அலைஞ்சேன், எங்கேயும் கிடைக்காதே, நான் யாரும் பதிலே வரல. இது இந்த கோயில் கோயிலன்னு இல்லை, இந்த ஊர் சுத்தலன்னு இல்லை, எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டேன். எந்த புக்கு படித்தாலும் இது எங்குமே தெரியாது நம்மள. யாருன்னா யாரா யார் கூட சொல்ல முடியாது. ஐயா சொல்லி கொடுத்தாங்க, நீ யாருப்பான்னு காட்டி கொடுத்தாங்க எனக்கு. அதுக்கோசம் நான் கேட்குறேன் ஐயா, ஐயாக்கு நன்றியோட நாங்கள் சாகிற வரைக்கும் இருக்கணும்னா ஐயாக்கு பூஜை பண்ணுறதாலேயோ, பேக்கெட்ல ஃபோட்டோ வைக்கிறதோ, மொபைலில் டிஸ்பிளே போடுறதோ, இல்லை இந்த மாதிரி இந்த ஐயாக்கு நன்றியோட இருக்கலாம். இல்லை ஐயா ஐயா கோசமே நாங்கள் இப்போ இருக்கிற இப்போ வாழ்றது இருக்க வாழ் பூர்வமாக ஐயாவோட கோசமே ஐயா ஐயாவோட நினப்பிலே இருக்குது. ஐயாக்கு நன்றியா? எது ஐயாக்கு நன்றியோட வாழ்றதுன்னா எதுயா?
நல்ல கேள்விகள். ஐயாவுக்கு உண்மையாக இருக்கிறது எப்படி? தினமும் ஊந்து ஊந்து கும்பிடலாமா? கற்பூரம் ஏற்றலாமா? இல்லை ஊதுவத்தி காட்டினா மட்டும் போதுமா சாமி? அப்படி இல்லை. உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வல்ல பிரானாருக்கு வாய் கோபுர வாசல். உள்ளம்னு இருந்தா உள்ளம்னு ஏன் வச்சாங்க? இந்த உடம்ப கோ ஆலயமாகவும் உள்ளே இருக்க இறைவன் தங்கக்கூடிய அந்த இடத்த கர்ப்ப கிரகத்தை உள்ளம்னு சொன்னாங்க. அந்த உள்ளத்துல இறைவனாகிய குருநாதரை வைக்கணும். வச்சா அவர் சொன்ன வாழ்க்கையை நீங்கள் வாழறீங்கன்னு அர்த்தம். மற்றபடி ஃபோட்டோவில் வைக்கிறதோ ஃபேஸ்புக்கில் வைக்கிறதோ இதெல்லாம் வந்து நானும் அவரோட சீடன் வெளிப்படுத்துறதுக்காக தானே தவிர, உண்மையிலேயே சீடன் நீங்கள்லாம் அப்படின்னா முதல்ல அவருக்கு கொடுக்க வேண்டிய இடம் நம்மளுடைய உள்ளம். அந்த உள்ளத்தை முதல்ல சுத்தம் பண்ணிட்டு அவரை வைங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி அவர் போய் நின்று உங்களுக்கான வேலையை அவரே செய்வார். சரிங்களா? அதை ஒன்று மட்டும்தான் அவர் சொன்னார். இவ்வளோ பேருக்கு உபதேசம் கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் என்ன சொன்னார்? நான் குருவும் இல்லை, எனக்கு யாரும் சீடனும் இல்லைன்னாரு. ஏன் சொல்லணும் அதை? உபதேசம் கொடுத்தா குரு தானே அவரு. ஆனால் அவர் வெளிப்படையாக சொல்றாரு சில விஷயங்களை, நான் குரு இல்லைப்பா, எனக்கு அதனால எனக்கு யாரும் சீடன் இல்லைப்பா, அவங்கவுங்க மனசுதான் அவங்கவுங்களுக்கு குருன்னு. ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு விஷயத்த பண்ணா கூட டம்பட்டம் அடிக்கிற உலகம் சாமி இது. இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு நான் ஒன்றும் இல்லைப்பா, உன் மனம்தான்ப்பா குரு, என்ன நீ மறந்துரு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவரை எங்கே திரும்ப வைக்கணும்? அப்போ நம்ம மனசு எவ்வளோ சுத்தமாக இருந்தால் அந்த சுத்தமான இடத்துல தானே இறைவனாகிய குருநாதர் வருவார். அப்போ நம்ம வைக்க வேண்டிய குணம், நம்ம வழிபடியோட இடம் எதுன்னா நம்ம மனம்தான். அந்த மனசுல வச்சதுக்கப்புறம் அது ஃபோட்டோவும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, அது ஒன்று தான் சாமி இடம். அது ஒன்று தான் அவர் எதிர்பார்க்குறாரு. ஏன்னா அந்த மனம் தான் உன்னை வழி நடத்த போகுது. அப்போ வழி நடத்தக்கூடிய இடத்துல குருநாதரை உக்காஞ்சாருன்னா உன் வழி மாற போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ எங்கே மாறுறாங்க? குருநாதரை வெளியே வச்சுட்டு விளம்பரத்துக்காக பண்ணக்கூடிய எல்லாம் தானே தடமாறுறான். உள்ள இருந்தவன் யாராவது தடமாறிக்கிறாங்களா?
இல்ல ஐயா,
யாரும் தடமாறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா உனக்கு வழி சொல்றதே உன் மனம்தான். அந்த மனசுல உன் குருநாதர் இருக்காரு. புரியுதுங்களா?
புரிஞ்சு ஐயா.
அப்போ நாம உள்ளுக்குள்ள வச்சு இறைவனாகிய குருநாதரை கொண்டாடுவோம். அவர் சொன்ன சொல்லுல நிற்போம். அப்பதான் அந்த சொல்லு உங்களை காப்பாற்றும். வேற எதுவும் நம்ம இந்த உலகத்துல காப்பாற்றவே காப்பாற்றாது. எல்லாம் வழி துணைக்கு உதவும், ஊரு போய் நம்மளை சேர்க்கவே சேர்க்காது. அப்படி இருக்கிற ஒரே ஒரு விஷயம் ஐயாவோட பாடம். அந்த பாடத்தை வாங்கும்போது சத்தியத்துல எப்படி இருந்தீங்களோ அந்த சத்தியத்தோட பாடம் பண்ணுங்க. இது கண்டிப்பா உங்களை ஊருக்கு கொண்டு போய் சேர்க்கும். சரிங்களா? நல்லா சார் ஆத்மா டைம்
ஆச்சு. குணத்தை நாங்க எல்லாம் சீடர்களோ எதான ஒண்ணு கடைப்பிடிச்சி ஐயாவோட குணம் நீங்க இதெல்லாம் பா வாழ்க்கையில ஏத்துக்குங்கன்னா எந்த ஒரு குணத்தை சொல்லுங்கிறீங்க ஐயா? எதான இந்த ஒரு குணம் ஐயா கூட நாங்க நீங்க நிறைய பார்த்துருக்கீங்க ஐயா. நம்மளுக்கு எல்லாரும் சீடருக்கு ஐயா இந்த விஷயம் பண்றாரு, அதை நீங்களும் கடைப்பிடிச்சிக்கோங்க, தினமும் உங்க வாழ்க்கையில அதை சேர்த்துக்குங்க நான் சொன்னா எதை சொல்லுக்கு விரும்புறீங்க ஐயா?
முதல்ல ஒன்னே ஒன்று தான், தைரியம். தலையே போதுன்னா கூட அவர் ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா இந்த முடிவு அங்கே போய் நின்னா என் தலை போகும்னா பரவாயில்லன்னு வரும். மாத்துறதை ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா அதுக்கோட விலை என்ன வேணா கொடுக்கலாம்.
அப்படின்னு அந்த குறிக்கோளில் அதை அடைஞ்சே தீரணும்னு இருக்கிறவர். அந்த குணம் நமக்கு வேணும் முதல்ல. அந்த குணம் இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம எதையுமே சாதிக்கவே முடியாது. முதல்ல அடிப்படையே அதுதான். என்ன வேணா ஆகட்டும், நான் இதுதான் முடிவுன்னு பண்ணிட்டேன்னா நான் அப்படி தான் இருப்பேன். பொண்டாட்டி போனாலும் பிரச்சனை இல்லை, புள்ள போனாலும் பிரச்சனை இல்லை, சேர்த்து வச்ச சொத்து போனாலும் பிரச்சனை இல்லை, எதை போனாலும் நான் எதை இழக்க தயாரே இந்த ஒன்றுக்காகன்னு அவர் நின்னதுனால தான் இந்த நிலையை அவர் எட்டி பிடிச்சார். புரியுதுங்களா? அவர் முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் பண்ணின்னு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு காசு ஒரு அமௌண்ட் வருது. பொண்டாட்டிக்கு கொடுக்கல, பிள்ளைக்கு கொடுக்கல, ஒரு தனியாக ஒரு வீடு கட்டல, நேராக வந்து ஆசிரமத்தில் அடுத்த வேலை என்ன? புரியுதுங்களா?
புரிஞ்சிச்சு ஐயா.
அந்த ஒண்ணுக்காக. ஏன்னா இந்த ஆசிரமன்றது என்னதுன்னா அவர் பேர்ல கூட இந்த ஆசிரமம் கிடையாது. இது உலக மக்கள் எல்லாருக்கும் பயன்படணும். நான் இதை முடிவு பண்ணிட்டேன், இதுக்கு காசு ஒரு பிரச்சனைனா முப்பத்தஞ்சு வருஷம் சேமிச்ச என் சேமிப்பை எல்லாத்தையும் எடுத்து வந்து கொடுக்குறேன் அப்படின்னு அவர் தெளிவாக இருந்தார்ல. அப்போ எதையும் இழக்கக்கூடிய தைரியம் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். புரியுங்களா? இது ஒன்றை நீங்கள் ஐயா கிட்ட இருந்து எடுத்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் எதை ஒன்றா ஃபேஸ் பண்ணலாம் சார். சரிங்களா? ஆத்மானம் சார்.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.